Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, RTI தகவல் அறியும் உரிமை சட்டம் பயனாளிகள் சங்க கூட்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் சங்க நிறுவனர் திரு C Palraj MA MEd MPhil தலைமையில் தக்கலையில் சிறப்பாக நடைபெற்றது. சங்க உறுப்பினர்களின் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் தலைவர் C Palraj MA MEd MPhil அவர்கள் அறிவுரை வழங்கினார்கள்.
ஏதோ ஒரு மேட்ரு போயிட்டு இருக்கு வார நேரத்தில் நம்ம போர்டை பார்த்தோன்னே இப்படி ஒரு சங்கம் இருக்கு. சரி, என்னென்னு பார்க்கணும்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அண்ணா இதில் பார்க்கலாம் சார், என்னென்ன இதுகள் பண்ணுறீங்கன்னு வந்து நம்ம சர்வீஸை பற்றி சொன்னோம். நம்ம வந்து சங்கத்தை பேர் வந்து ஊழல் எதிர்ப்பு, ஊழலுக்கு எதிரானவங்க. அப்புறம் என்ன செய்வோம்னா தகவல் அறியும் சட்டம் நம்ம படித்து கொடுப்போம். ஒவ்வொரு ஆளையும் எழுத வைப்போம். எழுத வச்சு தகவல் அறியும் சட்டம் தகவல் கேட்கறது எப்படி அப்படிங்கிறத பற்றி சொல்லுவோம். அப்போ உடனே மறுநாளைக்கு அவர் வந்தார். இங்கே வந்தார். வந்து நம்மகிட்ட பேசிட்டு அதுக்கு அடுத்த நாள் இவர் மகனையும் கூட்டிகிட்டு வந்தாங்க, பேசணும். அப்போ இவர் கல்வெட்டுராஜ் என்ன சொன்னாருன்னா, சார் நான் ஏற்கனவே ஒரு நல்ல சங்கத்தை இருக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அது எனக்கு கைகூடலை. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் சார் நான் இப்படி ஒரு சங்கத்தில் வந்திருக்கேன், பெருமைப்படுறேன் அப்படின்னு. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, சார் நீங்கள் சொல்லக்கூடிய
பொதுமக்களின் பல பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டு பத்திரிகைகளுக்கு கொடுக்கப்பட்டது. துணைத் தலைவர் ஜெயக்குமார் வரவேற்றார். KG Cecil மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அறிக்கை படித்தார்.
சொல்லி வழிகாட்டியாக நாம் பயன்படுத்தி பயன்படுகிறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள் தான் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
செயலர் ஹென்றி வரவு செலவு கணக்குகளை படித்தார்.
ஜூன் மாத வரவு செலவு கணக்கு. சந்தா வரவு 800, புதிய நபர் சேர்க்கை 1 1000 ரூபாய், ஆபீஸ் வாடகை 1500, போட்டோ விளம்பரம் 400, ஆவண சமர்ப்பண அறை திறந்த செலவு 8500.
ஆக மொத்த வரவு 1800. முன்மாத அதிகப்படியான செலவும் சேர்த்து மொத்த செலவு 15,380. ஜூன் முடிய அதிகப்படியான செலவு 13,580 ரூபாய். இதில்
புதிய உறுப்பினர்கள்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க, ஒன்றுமே நடவடிக்கை இல்லை. அவங்க போயிட்டு போயிட்டு அங்கே போய் காலையில் போனால் தேவையில்லாத உட்கார்ந்து இருந்துட்டு உட்காருப்பான்னு போடுவாங்க, ஒன்றும் நடக்கலை. அப்போ ஒரு நாள் என்ன சொன்னாங்க, சார் இப்படி அங்கே என்ன பண்ணலாம், ஐயா கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு போய் இடையே ஆர்டர் கிடைக்காம இருந்தால் வெளியே வராதீங்க. அப்படியே போனாங்க. அப்படியே போய் போனால் ஜிஎஸ்ஓ கிடையாது. என்ன விஷயம் என்ன விஷயம்னு கேட்டாங்களாம். பதிலே அவங்க சொல்லலை. சொல்லாமல் அப்படியே உட்காந்துருக்காங்க. உட்கார்ந்துருந்தோன்னே அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே ஆயிருக்கு. ஆனால் ஜிஎஸ்ஓ வந்திருக்காங்க. வந்தோடனே அவங்க கேட்க என்ன விஷயம், எங்களுக்கு அரிசி இல்லை, கோதுமை கிடைக்கல, ஒன்றுமே கிடைக்கல, கார்டு பிளாக் ஆகிருக்கு, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. கொடுத்தேன் சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எப்போ கொடுத்தீங்க? கொடுத்து ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. 3 மாதம் ஆன பிறகு கிடைக்கலையா? சரி நாங்கள் பார்த்து அனுப்புகிறோமா போங்கன்னு. இவங்க ஒரே இது இரண்டை சொன்னாங்க. எப்படி சார் இப்படி சொல்லாங்க, உட்கார்ந்துருங்க, இல்லை மீதி உள்ள காரியங்கள் நம்ம பார்த்துக்கலாம். அப்படியே உட்காந்துட்டாங்க 2 பேரும். அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கு கொடுக்க முடியுமா இல்லையா, இல்லை நாங்கள் வேற மேல் இடத்துக்கு இப்போ இது பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே பிறகு எடுத்து பார்த்தா அவங்க இவங்க அப்ளிகேஷன் அதில் இல்லை. இன்னொரு கட்டில், அதாவது ரிஜெக்ட் பண்ணி வைப்பாங்க இல்லையா கட்டு, அந்த கட்டில் இவங்க அப்ளிகேஷன் வச்சுட்டாங்க. இவங்க விடலை, கொடுத்தோம் தேடுங்கன்னு. பிறகு எப்படியும் தேடி கண்டுபிடிச்சி அப்புறம் அவர் ஜிஎஸ்ஓ கையாலே ஒரு ஆர்டர் எழுதி அந்த ரேஷன் கடைக்கு 3 மாசமா 4 மாசமா ரேஷன் கடை இல்லை, அதை மொத்தமாக உடனே கொடுத்து ஒரு ஆர்டர் போட்டு அப்புறம் உடனே அடுத்த கலெக்டரை பார்த்து உடனே அடுத்த ரேஷன் கார்டை வாங்கி கொடுத்து, அந்த மாதிரி இது இப்போ ரீசெண்டாக நடந்த விஷயம். இப்படி நிறைய காரியங்கள்.
தகவல் தர மறுத்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு 50,000 ரூபாய் இழப்பீடு. நன்றியுரை மோனிஷின் காமில்.
செயலாளர் அவர் உடல்நிலை சரியில்லாவிட்டாலும் இந்த கூட்டத்தை வந்து சிறப்பாக கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பாக நடத்துகின்ற செயலாளர் சமூக ஆர்வலர் ஹென்றி அவர்களுக்கும் இதயம் கனிந்த நன்றிகள். இனிய மாலை பொழுதில் உங்களுடைய அனைத்து வேலைகளும் பணிகளையும் ஒதுக்கி பொதுமக்களின் குறைபாடுகளை களைவதற்காகவும் பொதுமக்களுக்கு நம்மால் எந்த முடியும் என்று பெருமை சேர்ப்பதற்காகவும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பல அரிய கருத்துக்களை வழங்கி கலந்து கொண்ட அத்துணை சமூக ஆர்வலர்களுக்கும் இந்த நேரத்தில் இதயங்கனிந்த நன்றியினை வணக்கத்தை தெரிவித்து அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.